Hello friends, முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
Hello friend, முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. ஆஹ் ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க, லைஃப் சூப்பரா போய்கிட்டு இருக்கு. ஆஹ் ஒருத்தர் கேட்டாருங்க, ஆஹ் உங்களுக்கு மட்டும் லைஃப் சூப்பர் நல்லா இருந்தா போதுமான்னு. ஆஹ் அதுக்காக எல்லாரும் இல்ல கேட்டிருந்தாங்க, அதுக்காக எல்லார் வீட்லயும் போய் நல்லா இருங்க நாங்க என்ன சொல்லவா முடியும்?
கேட்டிருந்தாங்களா?
ஐயோ என்ன கமாண்ட், எதுக்காக பண்ணாங்கன்னே தெரியலங்க. சரி விடுங்க, எனக்கு காமெடியா இருந்துச்சு, சரி இதை பத்தி சொல்லுவோமேன்னு சொன்ன, வேற ஒண்ணும் இல்ல. ஆக்சுவலா இன்னைக்கு என்ன வீடியோ தெரியுமா?
காமெடி, அது செம்ம காமெடி.
செம்ம காமெடி. ஏங்க நாங்க நல்லா இருக்குன்னு சொல்றோம், ஆஹ் நீங்க நல்லா இருந்தா போதுமான்னு என்ன அர்த்தம்? எனக்கு எனக்கு ஒன்றும் புரியல. ஆஹ் அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு ஆசை இருந்தா நீங்க நல்லா தான் நினைங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். அதாங்க உண்மை. நம்ம எதை நினைக்கிறோமோ அதான் அப்படிதாங்க இருப்போம். இது நான் ஆல்ரெடி இதை பத்தி ஒரு ரெண்டு மூணு வீடியோலாம் பண்ணியிருக்கேன், நீங்க வேணா முயற்சி பண்ணி பாருங்களேன். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் ஒரு நல்ல மனுஷன் இருப்போம். ஆஹ் சாரி, இன்னைக்கு கண்டென்ட் வேற, இப்படிதாங்க விட்டா பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு என்ன கண்டென்ட் தெரியுமா?
தெரியலையே.
ஆக்சுவலா நம்ம மாசம் மாசம் ஈஸி ஏத்தி விடுறோம் எங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு, சரியா?
ஆமா.
எங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு ஈஸி ஏத்தி விடுறோம். அது யாருக்கு எப்படின்னு ஆல்ரெடி நிறைய வீடியோ பண்ணியாச்சு. திரும்ப திரும்ப சொன்னாலும் ஏன்னா ரெகுலரா நிறைய பேர் பாக்குறாங்க, அவங்களுக்குலாம் போர் அடிச்சிரும் என்ன.
ம்.
ஸோ நேற்று வந்து ரெண்டு பேருக்கு ஈஸி ஏற்றியாச்சுங்க. ஆக்சுவலாக எங்களுக்கு அமௌண்ட் இன்னும் கிரெடிட் ஆகலை, இருந்தாலும் ஏற்றிட்டோம். ஏன்னா சொல்லியாச்சு, சரி மந்த் எண்டில் ஏற்றுனாதான் நெக்ஸ்ட் மந்த்து எண்டில் வந்து ஏற்றுறது கரெக்டாக இருக்கும். என்ன நே நேற்றே ஏற்றியாச்சு.
ஏத்திட்டாங்க.
யாருன்னா ஆல்ரெடி நேற்றே சொல்லியாச்சு யாருக்கு ஏற்ற போகிறோம்னு. குட்டிமா அப்படின்னு ஒருத்தவங்களுக்கும் ஃபாத்திமா பதி அவங்க ஒருத்தவங்களுக்கும் கூகுள் பே மூலமாக அவங்க நம்பர் வாங்கி நான் அனுப்பி விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், மேலே அந்த ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பார்த்தீங்களா? இவங்களுக்கு தான் வந்து நாங்கள் ஈஸி ஏற்றியாச்சு. இந்த மாதிரி எங்களுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு ஏதாவது புதுசு புதுசாக ஏதாவது பண்ணலான்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கும் வந்து வர்ற இன்கம்ல உங்களுக்கு ஏதாவது பண்ணணும், அதே சமயத்தில் அது வந்து எனக்கு பாதிப்பாயிடக்கூடாது. ஏன்னா நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எனக்கு எதுவும் இல்லாமல் போயிடக்கூடாது, அப்புறம் வீட்டில் வேக்குமார் பூசை ஒழுகும், சரியா?
ம்.
அதனால வந்து எனக்கும் பாதிப்பாத அளவுக்கு. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணி நிறைய நான் ஹெல்ப் கேட்குறாங்க.
ஹெல்ப் கேக்குறாங்க.
நான் வந்து அவ்வளோலாம் என்னால் பண்ண முடியாதுங்க. ஏன்னா நானே மாச வருமானம் தான் எனக்கு, அதை எடுத்து அதுல தான் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு சில பேர் திரும்ப திரும்ப அதே தான் சொல்றாங்க, இல்லாதவங்களுக்கு பண்ணுங்க, ஏன் உங்களுக்கு. ஆனா எனக்கு என்ன காமெடினா, ஒரு சில பேர் சும்மா பார்த்துட்டே வந்துட்டு கடைசியில நாங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல சொல்ற மாதிரி இருக்குங்க.
எங்களுக்கு வந்து இப்ப வர்ற இன்கம் வந்து போதுமானதுதான். ஆனா வந்து இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்க வாங்கி வச்சிருந்த அமௌண்ட்டுகள்லாம் போய் தான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து கட்டிட்டு இருக்கோம்.
ஆமா,
அதெல்லாம் முடிக்கிறதுக்கு எப்படி எங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும், ஒன்றரை வருஷமாச்சும் ஆகும்.
ஒன்றரை வருஷமா அது ஆகும் கண்டிப்பா.
அதுக்கப்புறம் இந்த வர்ற அமௌண்ட்னா அப்படியே எங்களுக்கு இப்ப செலவு போக மே மிச்சமா நிறைய இருக்கும். ஆனா இப்ப வர்றது வந்து கரெக்டா அதை முடிக்கிறதுக்கும் எங்களுடைய செலவுக்கு மட்டுமே கரெக்டா இருக்குது.
ம் ஆமாங்க, இதுதான் உண்மை.
ஸோ ஆனால் இருந்தாலும் சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுறோம். அது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து காட்ட முடியாது. வீடியோ எடுத்து காட்டினாலும் அதுக்கும் ஒரு சில பேர் ஒன்னொட்ட சொல்ற வராங்க. ஏன்னா பண்ண வேண்டியதானு கேட்குறாங்க. நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்னு காமிச்சு அதுக்கும் நொட்ட சொல்கிறாங்க. ஸோ அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அதான் இதை கேர் பண்ணிக்க கூடாது, கண்டுக்க கூடாதுன்னு விட்டுட்டேன். நீங்கள் என்ன வேணாலும் கேட்டுக்கிறங்க, எங்களால் என்ன முடியுமோ அதான் பண்ண முடியும். அது மாதிரி ஹெல்ப் கேட்குறாங்க, ரொம்ப சங்கட்டமாக இருக்குங்க. அதான் ஏன்னா பண்ண முடியலைங்கிற போது சங்கட்டமாக இருக்கு. ஏன்னா அவங்களுடைய சூழ்நிலை சொல்லி கேட்குறாங்க. ஆனால் எங்களுடைய சூழ்நிலை வந்து உண்மையாவே மா ஏன் இல்லை மற்ற ஆள்லாம் என்னன்னா மாச வருமானம் எடுத்து சேமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உண்மையாவே. ஏன்னா உங்களுக்கே தெரியும்.
அந்த அளவுக்கு நாங்கள் சேமிப்புலாம் பண்ணலைங்க. நாங்கள் வந்து எங்க மூலமா உங்க மூலமா எங்களுக்கு இன்கம் கிடைக்குது, உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு ஒரு ஆசை, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல உங்களுக்கே நான் சொல்றேன் ஒரு ஏன்னா சொல்லியிருக்காங்க அவங்க பிசினஸ் ஆரம்பிச்சோம்னு. பிசினஸ் ஆரம்பிச்சு பாதியிலே விட்டா எவ்வளவு லாஸ் ஆகும்னு உங்களுக்கே தெரியும். பிசினஸ் ஆரம்பிச்சவங்களுக்கு தெரியும். இவங்க ஆரம்பிச்சு கல்யாணம் முடிச்சதுல ஆரம்பிச்சாங்க, பாதி இடையில வந்து கொரோனா லாக்டவுன் அது இதுன்னு சொல்லி விட்டு நகையெல்லாம் வச்சு அதனால அதுகளே ரொம்ப அதிகம் வந்து எங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய அளவாயிருச்சு. இப்போ அதான் முடிச்சிட்டு இருக்கிறோம் இது வர்ற இன்கம்ல.
ஆனா
அதனால கொஞ்சம் எங்களுக்கு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வர்றது எங்களுக்கு எல்லாமே ஃபுல் டே நாங்க தான் யூஸ் பண்ணுவோம். அப்போம்போது நீங்க கேக்குற மாதிரி ஹெல்ப் பண்ணுவோம், கண்டிப்பா பண்ணுவோம்.
கண்டிப்பா பண்ணுவோம். ஆனா எங்களுக்கு ஆசைங்க, கண்டிப்பா ஹெல்ப் பண்ணணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. சின்ன வயசுல வந்து இப்ப இருந்து இல்ல, சின்ன வயசுல இருந்து. ரெண்டாவது எனக்கே ஒரு ஒருத்தவங்க படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா, நீ நல்ல நிலைமைக்கு வந்து நீ நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஆசைங்க. கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா உங்களுடைய சப்போர்ட்டு, அதே மாதிரி எங்களோட லைஃப் சூப்பராக போயிருக்கு. இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா ரொம்ப ரீச் ஆயிரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. ரொம்ப ரீச் ஆகி நல்லா சம்பாதிச்சா கண்டிப்பா நாங்கள் நிறைய பிளான் இருக்கு. கண்டிப்பா அது உங்களோட உங்களோட சப்போர்ட் வேணும்.
கண்டிப்பா
அதே மாதிரி இப்போதைக்கு சின்ன சின்ன ஐடியா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் நான். ஏன்னா எங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு இன்னும் ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால், அதாவது அது எங்களை பாதிச்சிடக்கூடாது, எங்களையும் பாதிக்காம அளவுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது சின்ன சின்ன ஐடியாக்கள், அதாவது டெய்லியும் ஒரு நூறுரூவா கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாக்கள் ஏதாவது இருந்தால், ஏன்னா எல்லாருக்குமே கொடுக்க முடியாது. ஸோ ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, அதே பண்ணுவோம். உங்களுக்கு என்ன சொன்ன என்ன தோணுது சொல்லுங்க. நீங்க எங்களுடைய ஃப்ரெண்டு, எங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் எங்களை பொறுத்த வரைக்கும். ஏன் ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு ஃபீல் வருது.
கண்டிப்பா.
நீங்க எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறது, எங்களோட லைவ்ல பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ ஓகே, இந்த வீடியோ பண்றதுக்காக தான். ஆக்சுவலாக இன்னொன்று என்னன்னா, லெட்டர் அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஆறு மணி போல போட போறேன். ஆறு மணில ஒரு அஞ்சு மணி போல அந்த வீடியோ வரும். லெட்ரு சப்ஸ்கிரைப் அது வந்து அனுப்பி ரொம்ப நாளாச்சு, ஒரு ஒரு வாரம் இருக்குமா, அந்த பண்ணுவோம் அந்த பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஏதாவது வேலையா போய்கிட்டே இருந்துச்சு.
ஒரு வாரம் ஒரு வாரம் இருக்காது, அஞ்சு நாள் இருக்கும்.
அஞ்சு நாள் இருக்கும், வேலையா போய்கிட்டே இருக்கு. ஸோ அந்த லெட்டரை வந்து இப்போ இப்போ படிச்சு காட்டலாம் பார்த்தேன். சரி இந்த விஷயத்த சொல்லிடுவோமே, ஏன்னா தொடர்ந்து பண்ணா வீடியோ லென்த்தாக போனாலும் போர் அடிக்கும். சரி ஓகே, வள வளன்னு பேச வேணாம். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோமா?
பாய்.
பாய்.